எல்லா காலத்திலையும் யூத்தை வாலிபனை திருத்துறது வசனம்தான், லைட்டு கிடையாது, பாட்டு கிடையாது, டான்ஸ் கிடையாது. இன்னைக்கு ஒரு சில கூட்டம் விபச்சார ஆராதனையை கொண்டு போய் நடத்திட்டு இருக்குது. சினிமா நடிகனுக்கு ஏற்ற மாதிரி கேட்டா சொல்றான், அப்பதான் இன்னைக்கு இருக்க யூத்தை கவர் பண்ண முடியும். நீ ஒழுங்கா நின்னு பேசு, அவன் இருதயத்தை திறக்கிற ஒரு ஒருத்தர் அங்கே இருக்கிறார், அவரே யூத்தை திரும்பி கொண்டாந்துருவார். சபைக்குள்ள ஒரு யூத் இருக்கிறான், எழுந்திருச்சு நின்று பிரசங்கம் பண்றான். அவன் பிரசங்கத்துல எருசலேமே அல்லோகலப்படுது. கடைசியில கல்லெறிஞ்சு கொல்றாங்க. அவன் சாவறான். பரலோகத்துல தேவன் எழுந்திருச்சு நிற்கிறார். ஸ்தேவானுங்கிற ஒரு யூத்துக்கு தேவன் எழுந்திருச்சு நிற்கிறாரு. அவன் மரணத்திற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மிஷினரி எழும்புகிறான், பவுல் என்கிற மிஷினரி. எவ்வளவு பெரியதான சாட்சி. அவன் என்ன எந்த பாட்டு ஆடினா, எந்த டான்ஸ் ஆடினா, தப்பான வழியை சூஸ் பண்ணிட்டு சபையை தப்பான வழியில நடத்திக்கிட்டு இப்படி பண்ணாதான் யூத்துக்கு பிடிக்கும்னு சொல்லி நீங்களா ஒரு ஆராதனை முறைமையை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்க.